கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அந்த படத்தை நாயகனை இவ்வளவு தூரம் கொண்டு வரதுக்கு, ஏன்னா இது முடிஞ்சிருக்காது சார், இந்த இது அனுமார் வாலாட்டம் அந்த படம் போயிட்டே இருக்கும். எங்க ஆரம்பிச்சது எங்க போய் நிறுத்துறதுன்னு தெரியாம திணறி திணறி நாங்க படத்தை. பத்து சீன் சிவாஜி வச்சு ஒரு நாலு அழுகு சீன் எடுங்கடா, நான் எவ்வளோ வேணா செலவு பண்றேன். நான் சொல்றேன் சார், நிறைய படங்கள் கமலஹாசன் படமே சரி நின்று போயிருக்கு, ரிலீஸ் ஆகாம நிறைய படங்கள் இருந்திருக்கு, ரஜினிகாந்த் படங்களும் இருக்கு. நாயகன் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணுறது வந்து சிவாஜி வந்து மார்லன் பிராண்டோ ரோல் பண்ணுறோம், கமலஹாசன் அவரோட சன் பண்ணுற மாதிரி அப்படி தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் அந்த படம் வந்து வேறு வேறு ஷேப்பில் மாறி போய் கடைசியில்
ஆனா அவ்வளோ சீக்கிரமா பார்த்து பார்த்து பண்ணாலும் அந்த படம் எங்க சார் இருந்துச்சு உங்களுக்கு ஃபைனான்சியல்?
அந்த படத்தோட நேச்சரே எக்ஸ்பென்சிவான இது சார். எங்களுக்கு வந்து அது தெரியப்படுத்தலை. உதாரணத்துக்கு வந்து கமலஹாசன் வந்து இந்த மேக்கப் போடுறது வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆக போகுது, ஒரு ஷாட் ரெண்டு ஷாட் மூணு ஷாட் தான் எடுக்க முடியுங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல. எங்கள் அப்பா ஒன்றரை சீன் ரெண்டு சீன் எடுக்கிறவர், ரெண்டு சீன் ரெண்டு எடுக்கிறவர் வந்து நாலு ஷாட் அஞ்சு ஷாட்டுன்னு வரும்போது டேஸ் வேறு ஜாஸ்தியாச்சு. ரெண்டாவது க்ரௌடு. சிவாஜி படத்துக்கு கோரஸ் சாங் வச்சு வைக்கவே மாட்டார் இப்போ இது. ஏன்னா கோரஸ் சாங் வச்சா பாடுறவங்களுக்கு கொடுக்கணுங்கிறல, அங்கே ஆர்டிஸ்டுக்கு இது டான்சர்ஸுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு ப்ரொவைட் பண்ணணும், அவங்களுக்கு ரூம் ப்ரொவைட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணும்போது காஸ்ட் வரும் உங்களுக்கு.
ஆமா.
ரெண்டாவது சிவாஜி படத்துக்கு இப்போ கோரஸ் சாங் வச்சா யார் பார்க்க போறாங்க? சிவாஜியை பார்ப்பாங்களா இல்லை கோரஸ்? இந்த மாதிரி தான் சார் இப்போ ப்ரொடக்ஷன் எங்கே இப்போ பெரியப்பா மைண்டில் வச்சுப்பாரே தவிர சார் அவரோட மெத்தட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வேற, இவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ.
என்ன தேவையோ ஒரு படத்துக்கு என்ன தேவையோ அதான் வச்சு இப்போ இருப்பார். பெரியப்பா சொல்ல இன்னும் ஒரு பத்து சீன் சிவாஜி வச்சு ஒரு நாலு அழுகு சீன் எடுங்கடா, நான் எவ்வளோ வேணா செலவு பண்ணுறேன், ஆனால் நீங்கள் தேவையில்லாதது எடுக்காதீங்க பாரு. எங்கள் பெரியப்பா வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அந்த படத்தை நாயகனை இவ்வளோ தூரம் கொண்டு வரதுக்கு, ஏன்னா இது முடிஞ்சிருக்காது சார், இது இது அனுமார் வாலாட்டம் அந்த படம் போயிட்டே இருக்கும்.
ம்.
அவங்க எங்கே ஆர எங்கே ஆரம்பிச்சது எங்கே போய் நிறுத்துறதுன்னு தெரியாம திணறி திணறி நாங்கள் படத்தை.
அங்க சாப்பாட்டு விஷயத்துல சில இஷ்யூஸ் இருந்துச்சோ?
சாப்பாடுங்கிறது கொடுத்தோம் எல்லாருக்கும் வந்து அந்தந்த வேலைக்கு கொடுக்கணுங்கிற ஒரு இதுதான் இருக்கே தவிர, நீங்கள் வந்து விருந்து படம் விருந்து படத்தில் நாங்கள் ஒன்றும் கல்யாணம் நடத்தலை. எல்லாருக்கும் ஒரு நெசசிட்டி, ஒரு பயத்துக்கு நிறைவாக சாப்பாடு தான் வேணும். அதுதான்.
ம்.
மற்ற க மற்ற டிவிஎஸ்லேயோ அல்லது இதுலேயோ இப்போ என்ன ஹெச்டிஎஃப்சிலேயோ அல்லது நீங்கள் வந்து இதுலேயோ வேறு எந்த கம்பெனி கார்பரேட் கம்பெனிஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க, மைக்ரோசாஃப்ட்லேயோ உங்களுக்கு என்ன சாப்பாடாக கொடுத்துட்ருக்காங்க மத்தியானம் லஞ்சுக்கு? நீங்கள் வரீங்க, கையில் சாப்பாடு கட்டிட்டு வந்து எழுதுங்க. சினிமாவில் அது அந்த காலத்தில் ஏற்பாடு பண்ணது டிவி டிஆர் சுந்தரம் கொண்டு வந்த இது காரணம். அப்போ வந்து பஞ்சம் இருந்ததுனால அந்த டெக்னீஷியனுக்கு சாப்பாடு போட்டால் அதை ஒரு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருந்ததுங்கிறதுனால அதை கொண்டு வந்தார். அதை தான் இப்போ ஃபாலோ பண்ணார். ஸோ சாப்பாடு விஷயமே எங்க நாங்களும் ப்ரொவைட் பண்ணோம். ஒரு எழுநூறு பேர் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணோம். புரியுதுங்களா உங்களுக்கு? எழுநூறு பேருக்கு எழுநூறு பேருக்கு உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஃப்ரேமில் எவ்வளோ பேரை நீங்கள் நிறுத்த முடியும்? யோசனை முடியும் சார். இந்த கேமராவே இருக்குது சார், இந்த கேமராவில் நாங்கள் நின்று பேசுகிறோம். என் பின்னாடி கொஞ்சம் இருபது பேர் நின்னா இந்த கேமரா எடுத்துக்குமா? எக்ஸஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரம் பேர் வரணுங்கிறாங்க. இது நிற்கவே இடம் முடியாது. ஆயிரம் பேர் அந்த காலேஜை அது பண்ண முடியும். ஆடிட்டோரியமில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் நின்னாலே உங்களுக்கு தாங்காது. இவங்க மட்டும் அறநூறு பேர் எழுநூறு பேருன்னு கூப்பிட்டு வச்சுட்டாங்க. சரி, அந்த அறநூறு பேர் எழுநூறு பேர் எப்படி இது பண்ண பண்ண முடியும்? அவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இலை போட்டு சாப்பாடு போட்டு விருந்தா போட முடியும்? எங்களால் எல்லாருக்கும் பொட்டலம் தான் கொடுக்க முடியும். சரி, இப்போ அடுத்ததுக்கு வரோம். அதில் என்னன்னா ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு ஒரு யூனியன் இருக்கு. அவங்க வந்து இப்போ நூறு பேர் ஐநூறு பேர் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னா அவங்க அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க வந்து ஒரு சபார்டினேட்டாக சப்கான்ட்ராக்டாக ஒரு ஒரு ஆறு பேர் கொடுப்பாங்க.
எடுத்துரும்.
ஆறு ஜூனியர் இவங்களை டே இவங்களை அழைச்சின்னு வாங்கன்னு. சரி, இவங்களுக்கு வந்து நாங்கள் டோக்கன் கொடுப்போம். டோக்கன் கொடுத்த உடனே அவங்க தான் பொறுப்பு, அவங்க தான் பொறுப்பு. அவங்க வந்து ஏன்னா நாங்கள் போய் ஒவ்வொருத்தரையா போய் பார்க்க முடியும். ஏழு எழுநூறு பேர் யார் வந்து நிற்கிறாங்க, என்ன எதுன்னு.
சாப்பிட முடியாது.
ஸோ அதனால இவங்க தான் பொறுப்பு. யூனியனே என்ன பண்ணும், அவங்க தான் பொறுப்பு, உங்கள் ப்ரொடியூசரை ஒன்றும் பொறுப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் சிஸ்டம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, ஏவிஎம்க்கும் அதான் சிஸ்டம், பாலாஜிக்கும் அதான் சிஸ்டம், பாக்கியராஜுக்கும் அதான் சிஸ்டம், பாரதிராஜாக்கும் அதான் சிஸ்டம். அவுட் சைட் க்ரௌட் வந்துடுது, ஷூட்டிங் பார்க்குற க்ரௌட் வந்துடுது.
பார்க்கணும்.
அது ஏதோ இவங்க சாப்பாடு பிரச்சனை ஆகிடுது.
சாப்பாடு மிக்ஸ் ஆயிடுச்சு.
அதில் வந்து ஷார்ட் சப்ளை வந்து உடனே அது ஒரு ஷார்ட் சப்ளைன்னு வந்த உடனே நாங்கள் ஏற்பாடு பண்ணி பொட்டலம் கொடுத்துட்டு பண்ணோம். அதை வந்து என்ன பண்ண, ஜிவி வந்தார், அவர் பிரியாணி கொடுத்தாரு. ஜிவிக்கு இந்த விஷயமும் தெரியாது. இவங்க சொல்கிற மாதிரி மணிரத்னம் ஃபோன் பண்ணாரு, உடனே ஜிவிக்கு ஒன்று. மணிரத்னத்துக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு அப்புறம் என்ன செல்ஃபோனாக இருந்தது அந்த காலத்தில். அதுவும் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் போய் எந்த காலத்துல எந்த எங்கே போய் எவன் எவன் ஃபோனை கொடுப்பான்? என்னமோ பேச வேண்டியது என்னமோ பண்ண வேண்டியதுங்கிறது மாதிரி கிடையாது. அது வந்து இந்த ப்ராப்ளம் இருந்தது. டோக்கன் கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் We can take இது.
அது ஆமா.
டோக்கனை கொடுத்துட்டு அது மிஸ்யூஸ்ட் பை சம்ஒன். அதை வந்து நாங்கள் போய் அவங்க யூனியன்லேயே சொல்லியாச்சு. யூனியன் அது அக்செப்டட். அது இல்லை. அது இவங்க சொல்கிற மாதிரி ஷூட்டிங்லாம் நிற்காமல் நின்னதெல்லாம் இது இல்லை, எல்லாம் நடந்திருக்கு. நிறைய படங்கள் சார், நான் சொல்கிறேன் சார், நிறைய படங்கள் கமலஹாசன் படமே சரி இது பண்ண படம் நின்று நின்று போயிருக்கு, ரிலீஸ் ஆகாமல் நிறைய படங்கள் இருந்திருக்கு. ரஜினிகாந்த் படங்களும் இருக்கு.
ஆனா முக்தாக்கு எல்லா படமுமே வந்திருக்கு.
எல்லாம் எங்களது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை பற்றி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அது பேர் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கு
எல்லாமே. இண்டஸ்ட்ரி.
ஒரு கல்ட் மூவியா இருக்கு.
இந்தியாலேயே ஒரு பெரிய இது பண்ணது. அதோட காரணம் வந்து முக்தா சி முக்தா ராமசாமி அண்ட் முக்தா சீனிவாசன்.
இந்த படம் ரொம்ப ஹெல்த்தியா பாதிச்சது. ஏன்னா இதோட நூறாவது நாள் அன்னைக்கு தான் அவர் இறந்து போயிருக்காரு முக்தா ராமசாமி சார்.
இந்த ப்ராப்ளம்லாம் சொல்கிறது இதெல்லாம் வந்து ஒரு இதுவை he can solve it. அது the where he had problem was இவங்க போய் அந்த படத்தை வந்து வேலு வரதராஜ முதலியார் சொல்லிட்டு போய் அது பப்ளிசைஸ் பண்ணதில் படம் பேன் பண்ணிட்டான்னு he was so upset. அதில் வந்து என்ன பண்ணிட்டாரு அவர், இந்த இந்த ஃபோர் டுவெண்ட்டி ஜர்தா பீடாவை இந்த டென்ஷன் தாங்காமல் நிறைய போட ஆரம்பிச்சார்.
எதனால பேன் பண்ணணும்னு இது வந்துச்சு?
அது வந்து ரெண்டு ரீசன். அது you are glorifying criminal activity, glorifying criminal activity, அந்த ஒரு reason. Life history life history of living person, அந்த ரெண்டு பேசிஸில் அவங்க இது பண்ணாங்க. ஸோ அதனால் இது வந்து ஆஸ் பர் சினிமாட்டோகிராஃப் ரூல்லேயே இருக்குது. அது நாங்கள் வந்து அதை மறைச்சு தான் பண்ணோம். அந்த படத்தை வந்து இவருக்கு வந்து அந்த கதைன்னு சொன்னால் கூட எங்கள் அப்பா வாஸ் வெரி கான்ஷியஸ். அந்த படத்துக்கு வந்து வேலு நாயக்கர்னு பேரை மட்டும் பண்ணார். அதில் வந்து இந்த வேலு வரதராஜ முதலியார் க கதை வராமல் இருக்கிறதுக்கு காட்ஃபாதர் கதையை தான் எடுத்தார்.
ஆ
அதில் வந்து மெயினாக வந்து அந்த பொண்ணு கொண்டு வந்தார், மனைவியை வந்து இந்த இதெல்லாம் இதெல்லாம் அதெல்லாம் கொண்டு வந்து அதை கம்ப்ளீட்டாக அதை இது பண்ணார்.
ஆ விலை மாது வந்தாங்க.
ஸ்க்ரீன்லேயும் பேப்பர்லேயும் when they have written இந்த டாக்குமெண்ட்டாக this is a story based on Varadaraja முதலியார்னு பண்ணும்போது அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க? Censor officer he took that as a record and முடியாதுன்ட்டு அவன். அதனால் அதில் ப்ராப்ளம் வந்தது. விசா அந்த ப்ராப்ளம் வந்து மூப்பனார் வச்சு சால்வ் பண்ணோம். படம் ரிலீஸ் பண்ணது அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. மூப்பனார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண விஷயம் ஒருத்தருக்கும் தெரியாது. அவர் எப்படி பேசினார், எப்படி கிடைச்சாரு, யார்கிட்ட பேசினார் என்னங்கிறது இதுவரை நாங்கள் டி டி இதுவரை
ஈவன் அவருக்கே அது பிடிக்கல. அந்த வரதாஜ அந்த வரதாபாய்க்கே அது வந்து ரொம்ப இதுவாக
வரதாபாய் வந்து அதில் காமெடி என்னன்னா, அவர் வந்து பஞ்சம் பழக்க போனவர் தான் வரதாபாய். அங்கே போனவர் வந்து இதுன்னு அண்டு நல்ல டீசன்ட் ஃபேமிலி இது பண்ணி பண்ணார். வர இந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து ஒரு கொலகாரன் அப்ப அப்பனை கொன்ன கொன்னவொடனே கொன்னுட்டு போலீஸ்காரனை குத்திட்டு போனான்ங்கிறத வந்து அது அவர் அக்செப்ட் பண்ணிக்கல.
கொன்னுட்டு போனோம்.
எல்லாத்தோடையும் மெயினாக இன்னொன்று என்னன்னா, அவர் வந்து விபச்சாரிய கல்யாணம் பண்ணிட்டாங்கிறது வந்து அது வந்து ஃபேமிலிலேயே ஒரு டேமேஜ் மாதிரி ஃபீல் பண்ணார் அவர்.
கல்யாணம்
ஸோ அவர் கதை இல்லைங்கிறது வந்து அவர்னால அப்பவே திட்டுட்டார். எங்கேயாவது நம்ம கதை என்ன நம்மளை நாரடிக்க போறாங்க அப்படின்ட்டு எழுதி கொடுத்தார் கிடு கிடு கிடுன்னு. ஆமாம்,
ஆனா ஆக்சுவலி சிவாஜி நடிக்கிறதா இருந்துச்சு இல்லையா நாயகன்?
நாயகன் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் பிளான் பண்ணுறது வந்து சிவாஜி வந்து மார்லன் பிராண்டா ரோல் பண்ணுறது மாதிரி இருந்தது.
கமலஹாசன் அவரோட சன் பண்ணுற மாதிரி அப்படி தான் பிளான் பண்ணோம். பட் ஆனால் அந்த படம் வந்து வேறு வேறு ஷேப்பில் மாறி போய் கடைசியில் அது வந்து மணிரத்னம் வந்து வரதராஜ முதலியார் கதையை கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்து அதை மாற்றி மாற்றி
எப்படி சார் இது முக்தா மூவிஸ்ல எல்லாமே உங்க அப்பா தான் இயக்குவார். முக்தா சீனிவாசன் தான் இயக்குவாரு. இந்த படம் எப்படி கை விட்டு போயிடுச்சு? ஏன்னா அது அவங்க ரெண்டு பேருடைய ஒரு அந்த க்ளோஸா ஒரு அசோசியேஷன் இருக்கும்போது எல்லாமே ஹிட்டா இருந்துச்சு.
இல்லை இல்லை இந்த படமும் ஹிட்டு தான். இது இப்போ இது உங்களுக்கு
இல்ல ஹிட்டுன்னு இல்ல. ஃபினான்ஷியலியும் உங்களுக்கு ஒண்ணும் இது இல்லாம
இல்லை. அது எப்படின்னா சார், எங்கள் பெரியப்பா வந்து செலவும் பண்ணுவார். இப்போ அந்தமான் கல்ல அந்த அந்தமானில் போய் எடுத்தார்.
ஆமா.
ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் அங்கே போய் செலவு பண்ணி எடுத்தார்.
பொல்லாதவன் கூட
பொல்லாதவன் வந்து உங்களுக்கு காஷ்மீரில் எடுத்தோம். காஷ்மீரில் சாங்ஸ் எல்லாம் எடுத்தோம். இதில் ஃபுல் பிக்சர் வந்து அவுடோர் வந்து லலித் மஹால் தான், எங்கேயுமே எடுக்கல.
ம்.
சிவாஜி கீழ்வானம் சோக்கமும் பெங்களூரில் தான் எடுத்தோம். நேபாளில் போய் தான் இமயம் எடுத்தோம்.
இந்த படத்துக்கு மூப்பனார் வந்து சப்போர்ட் பண்ணார் சொன்னீங்க. அவர் யார் யார்ட்டலாம் பேசி எப்படி இந்த படத்த இது பண்ணார்?
அவரா சார், இது நான் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ அவர் ரெண்டு பேருமே உயிரோட இல்லை. இது வந்து எங்கள் அப்பாவுக்கும் மூப்பனாருக்கும் உள்ள சத்திய விஷயம். அவர் வந்து அப்பா அந்துலே, இப்போ இருக்கிற சரத் பவார், ஏஆர் அந்துலே, சரத் பவார், ஷாலி தாய் ஷாலினி தாய் பட்டேல் அவர், அப்புறம் ராணேங்கிறவர், இவங்கள்ட்டெல்லாம் பேசி இப்போ பேசினார்.
ஏஆர் அந்துலே. ஆ. ஆ.
வசந்தத்தா பாட்டீல்னு இவங்களாம் இருந்தாங்க.
ம்.
இதில் சுப்பிரமணியம்னு ஒரு தமிழ்காரர், அவருக்கும் வரதராஜ முதலியாருக்கும் ஏற்கனவே பழைய பஞ்சாயத்து ஏதோ இருக்கு.
சரி.
அவர் தான் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு வெகிமெண்ட்டாக இருந்தார்.
ஓ!
முடி வரக்கூடாது இந்த படம்னு. ஸோ அதனால் இவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டார் மூப்பனார். பண்ணிட்டு ராஜீவ்காந்திகிட்ட பேசினார். ராஜீவ்காந்திட்ட பேசி இந்த மாதிரி அவருக்கு காங்கிரஸ்காரர் இது பண்ணுங்க, இந்த மாதிரி இருக்குது, அந்த படத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் பார்த்துட்டேன் அந்த படத்தை, எனக்கு தெரியும் அந்த படத்தை, அப்புறம் அதுக்கு இது இல்லை, இந்த கதை வேறு அந்த கதை வேறு, இது வந்து கேங்ஸ்டர் கதை, அது இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பண்ணோன்னே அவர் வந்து ராஜீவ்காந்தி வந்து மூப்பனாரை நம்பினார். ஸோ அதனால் ரிலீஸ் ஆச்சு.
இப்ப வெளில இருந்து பார்க்கும்போது இது மணிரத்னமுடைய பிரம்மாண்டமான ஒரு படமா இது இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி மத்த டைரக்டர்களும் உழைச்சிருக்காங்க இல்லையா இதுக்கு பின்னாடி?
ஆமாம், மொத்த டைரக்டரை வச்சுருக்காங்கன்னா சரி, ஒன்றே ஒன்று, எங்கள் அப்பாவே ஒரு டைரக்டரு, பி சி ஸ்ரீராம் அவரும் அவரும் டைரக்டரு, பாலகுமாரன் எழுதின கதாசிரியர், கமலஹாசனும் டைரக்டரு, நிறைய டைரக்டர் படத்துக்கு வெளியே டைரக்டராக இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ணதுக்கு வந்து படம் ஃபைனல் காப்பி முடிஞ்ச உடனே அதுக்கடுத்த ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஓடித்து. எந்த சீன் எடுக்கிறது எந்த சீன் வைக்கிறதுங்கிறது கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ அதனால் இவங்க ஆளுக்கு ஒரு அஞ்சாறு டைரக்டர் பார்த்தாங்க. ஏஎஸ் பிரகாசம், மௌலி, அப்புறம் ஒரு தெரிஞ்ச ஒரு பஞ்சு அருணாச்சலம் பார்த்தாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்துட்டு அவங்கவுங்களோட ஒப்பீனியனை கொடுத்தாரு. கொடுத்த உடனே எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பெரிய டைரக்டர் யாருன்னா லெனின், ஜெயலலிதா அம்மா வச்சே படம் எடுத்தவர், அவர் டைரக்ட் பண்ணவர்.
எடிட்டர்
அவர் என்ன சொன்னார், சார் நீங்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது, எல்லாரும் வெளில போங்க, நான் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு டைம் கொடுங்க, நான் கட் பண்ணி உங்களுக்கு படத்தை போட்டு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தான் கட் பண்ணி படத்தை ரிலீ இது பண்ணார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து லெனின் மேலே அவ்வளோ நம்பிக்கை ஜாஸ்தி. காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா ஒர்க் பண்ண பீரியடில் பீம்சிங் ஒர்க் பண்ணார். பீம்சிங் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி எடிட்டர் பார்க்கவே முடியாது. அவரோட மச்சான் கிருஷ்ணன் கிருஷ்ணன் பஞ்சு கிருஷ்ணன் பஞ்சு அவர் எக்ஸ்ட்ராடினரி எடிட்டர்.
கிருஷ்ணன் பஞ்சு.
அவங்கள்ட்ட ஒர்க் பண்ண இந்த பால் துரைசாமின்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவர் திருமலை மகாலிங்கம், இவங்கெல்லாம் வந்து பெரிய, அதாவது அவங்கெல்லாம் ஜாம்பவான்கள் சார். என்ன பண்ணினா படத்தை வந்து நிறுத்த முடியும் அப்படிங்கிறது இதுன்னு அந்த அந்த மாதிரி நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் படத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணி அந்த படத்தை கதையை கொண்டு வந்துடுவாங்க. அதனால் பீம்சிங் மாதிரி ஒரு மிகச்சிறந்த எடிட்டரை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அவரோட வம்சாவளி அந்த ரத்தம் தானே ஓடுது.
ஆமா.
அதனால் எங்கள் அப்பாவுக்கு லெனினை பற்றியும் கேள்விப்பட்டிருக்காரு. எங்கள் அப்பா எப்படி வந்து, ஏன்னா பால் துரை சிங்கம்ட்டு எங்கே ஒர்க் ஒர்க் பண்ணார் அவர், அவரோட மாமாவா உங்களுக்கு ரிலேட்டிவ். ஸோ அதனால் நல்லா கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு மேல எடுத்து ஓரளவு நல்லா சம்பாதிச்ச சூழல்ல வந்துட்டு உங்க நல்லா பேர் வாங்கி தந்த படம் வந்து நாயகன். ஆனா அதனால உங்க செல்வத்துல கொஞ்சம் குறைஞ்சிருச்சே அப்படின்ற வருத்தம் இல்லையா அப்பாவுக்கோ பெரியப்பாவுக்கோ?
ஒவ்வொரு படத்துலையும் நம்ம ஜெயிப்போங்கிறது எண்ணி எடுக்கிறது கிடையாது. எப்பவுமே எங்கள் பெரியப்பாவோ எங்கள் அப்பாவோ சொல்லுவாங்க, நான் வரும்போது என்னடா கொண்டு வந்தேன், கையில் காலனா இல்லைடா, இன்னைக்கு இருக்கிறத வச்சுட்டு இது பண்ணுவோம், இந்த படம் சரியா போகலையோ நிறுத்திட்டு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழலாம். இதுதான் வந்து எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் இதுதான் இதுன்னு. ஒரு படம் நஷ்டமாச்சோ பரவாயில்ல, அடுத்த படத்துக்கு போகாதீங்க, அத்தோட விட்டுருங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த நஷ்டத்தை ஜாஸ்தி பண்ணணுங்க. சரி, ஒரு சைட் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டு மிச்சத்தை இருக்கிறது நூறுரூவா சம்பாதிச்சதுனால நஷ்டம் வந்தது, ஒரு முப்பது ரூபா கொடுத்து ஒரு எழுபது ரூபா வச்சுட்டு சந்தோஷமா இருக்கும்.
இப்போ உங்க அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் கெமிஸ்ட்ரி எப்படி சார் இருக்கும்?
Sir, as a producer and director எங்கள் அப்பாவுக்கும் பெரியப்பா எப்படின்னா சார், எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுவார், ரெண்டு ரூம் இருக்கும் சார். லெஃப்ட் சைடில் வந்து எங்கள் பெரியப்பா ரூமு, அவர் அங்கே உட்காந்துட்டு இருப்பார். ரைட் சைடில் எங்கள் அப்பா வந்து கதை கதையை கேட்குறது எல்லாமே எங்கள் அப்பா தான். எல்லாம் பேசி ஈஸி பண்ணுறது எல்லாமே ஃபாதர். டைரக்ஷன் இது கதையெல்லாம் கேட்டுட்டு வரும். கதையெல்லாம் கேட்டு முடித்த உடனே கண்ணா வாடா இந்த கதையை கேளுடாம்பார். கதை கதையை கேட்பார். அப்புறம் கேட்டுட்டு அப்புறம் வாடா சின்ன அப்படின்ட்டு நான் உள்ளே கூப்பிடுவா கூப்பிடுவேன். ஏண்டா இந்த ரெண்டு ரெண்டு கேரக்டர் வேணுமாடா, நிறைய கே கேரக்டர் இருந்தால் காஸ்ட்டு ஜாஸ்தி ஆகுதுடா, ஏழு எட்டு கே நிறைய கேரக்டர் வருதுடா, ஏதாவது ஒன்றுத்த ரெண்டு ரெண்டு கேரக்டரை ஒன்றா பண்ணிக்கோ ஏண்டா அப்படிம்பாங்க. ஸோ அதனால் காஸ்ட் வைஸ் இவங்க என்னென்ன இது உண்டோ அதை அத்தனையும் இது பண்ணிப்பாங்க.
டிஸ்கஷன்லேயே முடியும்.
அதுலேயே முடிஞ்சிடும், அதுலேயே முடிஞ்சிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் இதுக்கு என்னடா இவ்வளோ தேவையானோன்னு, இல்லைடா கண்ணா வந்து நம்ம அவுட்டோரில் எடுத்தான்னா நல்ல இது இருக்கும், கொஞ்சம் ரிச்னஸ் வேணும், நாம் அதுக்கேற்ற மாதிரி விலைக்கு பேசிக்கலாம்னா ஓகே பரவாயில்லடா, நான் கமலஹாசன் பண்ணேன் நீ எடு எடுன்னு சொல்வார். இந்த மாதிரி தான் ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்கும் இருக்கும். நீங்கள் கதையை கேட்டவுடனே என்ன பட்ஜெட்டு நீங்கள் பெரியப்பா அப்படி ஃபிங்கர் டிப்ஸில் சொல்லிடுவார், எவ்வளோ ஆகும் காஸ்ட் ஆகும்னு, என்ன சேல்ஸ் வருங்கிறதையும் இது பண்ணுவார். கமா கமலஹாசனுக்கு இப்போ இருபது லட்சம் ரூபா உண்டா, ஒன் குரோருக்கு மேலே இந்த வியாபாரம் ஆகாது. Nayagan one one point one crore ten lakhs ஆச்சு. அதுதான் விஷயம். நாங்கள் என்ன பண்ணோம், நைன்டி லேக்ஸ் அப்படி அப்படின்னு நம்ம ஆச்சுன்னா ஒரு டென் லேக்ஸ் ப்ராஃபிட், ப்ராஃபிட் இல்லை நஷ்டம் நஷ்டம் எயிட்டி லேக்ஸில் முடிஞ்ச ப்ராஃபிட்டு நைன்டி லேக்ஸ் வந்து ஏன்னா எப்படியும் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டு அது இது அது இதெல்லாம் வகைற இன்னும் கொஞ்சம் வரும். ஒன் குரோரை தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் எவ்ரி திங் வாஸ் ஒரு மாதிரி இதுவாக போகும்.
இப்போ பெரியப்பாவோட டெத் வந்து அப்பாவை எந்த அளவுக்கு பாதிச்சு? ஏன்னா அவங்க ஒன்னாவே இருந்துட்டாங்க இதுல.
ஒரு செக்ஷன் ஆஃப் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு வேக்கம் வந்துடுது. இப்போ எங்கள் அப்பாவே எல்லாம் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கு, ப்ரொடக்ஷனும் டிசைட் பண்ணுற மாதிரி. நாங்கள் அஃப்கோர்ஸ் நாங்கள் பண்ணோம். எங்கள் பெரியப்பா போனதுக்கப்புறம் கதாநாயகன் நாங்கள் பண்ணோம், வாய்க்கொழுப்பு பண்ணோம், எதிர்காற்று நிறைய படங்கள் பண்ணோம். பட் இருந்தாலும் ஒரு இது இல்லை, அது பேர் அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை இல்லை அந்த மாதிரி ஒரு டெசிஷன்ஸ் எடுக்கும்போது இப்போ நாங்கள் போய் எங்கள் அப்பாவை போய் நான் இது ப பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஃபோமாக சொல்ல முடியல.
ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அவருக்கு.
எங்கள் அப்பா கிட்ட வந்து சில சி இது ப பண்ணணும் எடுத்து பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து இல்லை இல்லை இது பண்ணினா தப்பாக போயிடும்பா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அத்தாரிட்டியில் நானும் என் பிரதரும் இல்லை. வேற எங்கள் பெரியப்பாக்கு இருந்தது அந்த அத்தாரிட்டி இருந்தது.
ஓ.
பேசிக்காக ஒன்று சார், பிளானிங் தான் சார். அது பிளான் பண்ணாமல் இருக்கும். நீங்கள் என்ன வேணால் இப்போ செலவு பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. நாயகனில் வந்து ஃபுல்லாக ஹை ஸ்பீட் ஃபிலிம் தான் சார் ஃபுல்லாக எடுத்தோம், நார்மல் ஃபிலிமே எடுக்கலை. அப்போ அந்த காலத்து ஹை ஸ்பீட் ஃபிலிம் வாஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. கமலஹாசன் சார் கூட சொன்னார் ஒரு படத்தில் வந்து நான் ஷார்ட்டில் வந்து ஹை ஸ்பீட் ஃபிலிம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். உடனே நான் போய் ராஜ்கமல்லேருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தேன்னு, ராஜ்கமல்லேருந்து எடுத்து வந்தது நார்மல் ஃபிலிமு. அவர் வேணான்ட்டார், அடுத்த நாள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டார் ஸ்ரீராம். ஏன்னா ஹை ஸ்பீட் ஃபிலிமில் அந்த குவாலிட்டி வரும். ஹை ஸ்பீட் ஃபிலிம்ஸ் டிமாண்டு ஜாஸ்தியாக இருந்தது. ஏன்னா அவ வந்து ஹை ஸ்பீட் ஃபிலிமில் ஒரே கொடாக் ஒண்டி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கொடாக்கில் ஈஸ்வரன் அவர் வந்து எவ்வளோ சவுத் இந்தியாவில் தெலுங்கு படம், கன்னட படம், மலையாள படம் எவ்வளோ படத்துக்கு அவங்க தருவார்.
ஆனா இந்த சூழல்ல பெரியப்பா இருந்தாலும் நல்ல நிறைய படங்கள் எடுத்திருப்பார் இல்லையா? ஏன்னாக்கா ஃபிலிம்ஸ் கிடையாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் லாபம் இல்லையா? அவங்க பிளானிங்கான தயாரிப்பாளர்.
அவர் வந்து தன்னை இது பண்ணார் சார். ஒவ்வொரு சமயத்துல அப்டேட் பண்ணிட்டாங்க சார் அவங்க. சார் அவர் ஆரம்ப காலத்தில் அப்போ இருந்த வந்து என்னென்னா டைலாக்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்தது, எமோஷன்ஸுக்கு ஜாஸ்தி, லென்த்தி டைலாக்ஸு. ஏன்னா K S Gopalakrishnan lengthy dialogues எழுதினார், ஸ்ரீதர் லென்த்தி டைலாக்ஸ் எழுதினார். அப்போ டைலாக்ல தான் முக்கியத்துவம் இருந்தது அவர் ஆரம்ப காலத்தில். அது கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சோடனே அது விஷுவல் சைடில் இப்போ இதுன்னு ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, இதோ வராண்டா ரவி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதுன்னு அப்புறம் வந்து ரவி வா அப்படின்னு சொன்னாலே அது முடிஞ்சு போகிற விஷயம் சார், வந்துட்டாங்கன்னு. இந்த மாதிரி டைலாக்ஸில் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வந்தது. டைலாக்ஸில் வந்து மெத்தட் ஆஃப் விஷுவல்ஸ் ஆடியன்ஸோட இதுக்கு விட்டுட்டாங்க, ஐக்யூக்கு விட்டுட்டாங்க. பாதி விஷயம் வந்து சொல்லாமல் அது வந்து ஆடியன்ஸ்க்கே புரியுங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அவ்வளோ முட்டாள் கிடையாது ஆடியன்ஸுங்கிறதுனால
அப்படி
பாதி விஷயங்கள் வந்து இன்ஸ்டெட் ஆஃப் எக்ஸ்பிளைனிங் அதை வந்து கம்ப்ளீட்டாக அதை சுருக்கினாங்க.
சீனாவே இது பண்ணிட்டாங்க.
அது நாயகன்ல இன்னும் சுருக்கி போய் டைலாக்ஸ்ல வந்து வரும் முகபாவத்தில் மொத்தமே சொல் சொல்லியிருந்தார் அவர். அவ்வளோ அதுதான் பெரிய நாயகனோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா less dialogues and more on expressions.
இப்போ முக்தா ராமசாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழா இது. இதுவும் தயாரிப்பாளர் சங்கம் ஏதாவது கொண்டாடணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை சார், நாங்கள் யாரையும் கேட்கல. ரெண்டாவது அவங்க அப்படி தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு பிரிஞ்சு கிடக்கு சார்.
ஆ.
எங்கள் அப்பா அப்பா தான் ஆரம்பித்தாங்க, முக்தா ரா ஸ்ரீனிவாசன் தான் ஆரம்பித்தார், எம்ஜிஆர் சொல்லி ஆரம்பித்தது. நேற்று கூட ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அப்போ தான் சீன் அப்போ தான் ஒருத்தர் பேசினார், எப்படி எம்ஜிஆர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து சின்ன தயாரிப்பாளர் சங்கம் வேணுங்கிறது முக்கியங்கிறது சொன்னார்னு உடனே எங்கள் அப்பா ஆரம்பித்தார், பண்ணார். பட் அது பிரிஞ்சு கிடக்கு இப்போ அஞ்சாறு இதுவாக டிவிஷனாக போயிருக்கு. பார்க்கலாம். அது ஒன்று அவருக்கு இன்னும் கொலை தயாரிப்பாளர்கள் வந்து அது இப்போ சார் ஒன்றே ஒன்று சார், இப்போ வந்து முக்கியமான தயாரிப்பாளர்களாக இருந்தால் கூட இப்போ வந்து இது இப்போ இப்போ தேவையில்லாமல் போயிடுது சார்.
ஏன்னா ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் அவருடைய நூற்றாண்டு விழா
அந்த அந்த மாதிரி இது தேவையில்லாமல் காரணம் என்னென்னா இப்போ நிறைய ஊடகங்கள் வந்துடுது. இப்போ சாதாரணமாக ஒரு ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ போட்டோன்னா எக்கச்சக்கமாக வியூவர்ஸ் வந்துடுறாங்க.
ஜூம் மீட்லேயே
ஸோ அதனால் அது ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் கருதலை நான்.
முக்தா ராமசாமி அவர்களை பற்றி பல விஷயங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி sir.
Thank you sir.